எவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
ஹலோங்க, London ஐ பார்க்க போகலாமா? இன்றைக்கி வர வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பவும் போல் London ஃபேமஸ் டபுள் டக்கர் பஸ்ஸில் முதல் சீட்டில் போய் உட்காந்தாச்சு. மேலே இருந்து வியூ ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அப்படியே சினிமாட்டிக் ஸ்டைலில் ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போனோம்.
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. உள்ளே போக போகிறதில்ல, வெளியே தான்.
நாங்கள் போகிறதுக்குள்ளவே க்ரௌட் வந்துடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்கே நிறைய லாங்குவேஜில் welcome இருந்தாங்க. I guess Hindi இருந்தது, Tamil தான் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. London ஐயை பார்த்த உடனே வாய் அடிச்சு போயாச்சு, இவ்வளோ பெருசான்னு. அதுவும் இல்லாமல் எனக்குள்ள இந்த இன்னர் சைல்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்கள் அன்றைக்கி ரைடு எடுக்கலை, வெறும் சும்மா சுற்றி பார்க்க தான் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் அங்கேயே டிக்கெட் சோல்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது ப்ரீ புக் பண்ணிங்க. அதுவும் காம்போவில் கம்பேரிட்டிவ்லி சீப்பர் ப்ரைஸாக இருக்கும். ரெண்டு மூணு விஷயங்கள் சேர்த்து தருவாங்க. அங்கே லேஸ் பொட்டேட்டோஸை வச்சு ஒரு London ஐ மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ஃபன்னியாக இருந்தது. அப்படியே திருப்பினா அங்கே ஒரு பெரிய நாய் இருந்தது. எல்லாருமே பார்த்து பயந்துட்டாங்க.
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
ஹலோங்க, London ஐ பார்க்க போகலாமா? இன்றைக்கி வர வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பவும் போல் London ஃபேமஸ் டபுள் டக்கர் பஸ்ஸில் முதல் சீட்டில் போய் உட்காந்தாச்சு. மேலே இருந்து வியூ ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அப்படியே சினிமாட்டிக் ஸ்டைலில் ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போனோம்.
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. உள்ளே போக போகிறதில்ல, வெளியே தான்.
நாங்கள் போகிறதுக்குள்ளவே க்ரௌட் வந்துடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்கே நிறைய லாங்குவேஜில் welcome இருந்தாங்க. I guess Hindi இருந்தது, Tamil தான் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. London ஐயை பார்த்த உடனே வாய் அடிச்சு போயாச்சு, இவ்வளோ பெருசான்னு. அதுவும் இல்லாமல் எனக்குள்ள இந்த இன்னர் சைல்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்கள் அன்றைக்கி ரைடு எடுக்கலை, வெறும் சும்மா சுற்றி பார்க்க தான் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் அங்கேயே டிக்கெட் சோல்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது ப்ரீ புக் பண்ணிங்க. அதுவும் காம்போவில் கம்பேரிட்டிவ்லி சீப்பர் ப்ரைஸாக இருக்கும். ரெண்டு மூணு விஷயங்கள் சேர்த்து தருவாங்க. அங்கே லேஸ் பொட்டேட்டோஸை வச்சு ஒரு London ஐ மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ஃபன்னியாக இருந்தது. அப்படியே திருப்பினா அங்கே ஒரு பெரிய நாய் இருந்தது. எல்லாருமே பார்த்து பயந்துட்டாங்க.